பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறை வார்த்தை 16. இயேசு ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதமும் அவருடைய உடனிருப்பும் அவருடைய கிருபையும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவனவாக. இந்த நாளிலே நீங்கள் உங்களுடைய மனதில் சில எண்ணங்களோடு இருக்கலாம், சில வேண்டுதலோடு இருக்கலாம். அதிக நாட்கள் நான் ஜெபித்திருக்கின்றேன், என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. இந்த நாளிலே உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய மன்றாட்டை கேட்பாரா என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கின்றீர்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கூறுகின்றார், உங்களுடைய மன்றாட்டை கேட்கக்கூடிய தெய்வமாக நான் இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திற்கு கடந்து சென்று அங்கே தனிமையில் தந்தையிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார், கடவுளிடம் ஜெபித்து கொண்டு இருந்தார். பாருங்கள், அவர் எல்லோரையும் அழைத்து கொண்டு போகவில்லை, அமைதியாக அவர் தந்தையோடு உறவாடி கொண்டு இருந்தார். எனவேதான் நமது வாழ்க்கையிலே தனி ஜெபம் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. நாம் தனித்திருந்து ஜெபிக்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் நம்முடைய குரலை கேட்பார். பாருங்கள், அன்னாளுடைய கண்ணீரை கண்ட ஆண்டவர் எதற்காக அவருடைய கண்ணீரை காண வேண்டும்? அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோருமே குடித்து கும்மாளம் அடித்து கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த அன்னாள் என்று சொல்லக்கூடிய சகோதரி அவர்களை விட்டு தனியே வந்து கோயிலுக்குள் கடந்து சென்று ஆண்டவரோடு பேசிக்கொண்டு இருந்தார், தனித்திருந்து ஜெபித்து கொண்டு இருந்தார். ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார், அவருடைய நாவ் அசைவுகளை அவர் கண்டார். கண்டு அவருடைய வாழ்க்கையிலே அவர் சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதித்தார். எனவே நமது வாழ்க்கையிலுமே ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய நம்மோடு கூட இருக்கின்றார். ஆனால் நம்மளுடைய ஜெபம் கேட்கப்பட சில காரியங்கள் தடையாக இருக்கின்றன. அது நமது பாவமாக இருக்கின்றது. பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 59வது அதிகாரம் 1-2 இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை, கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் குறுகி போய்விடவில்லை. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீங்கள் செய்த பாவமே என்று ஆண்டவராகிய இயேசு கடவுள் சொல்லுகின்றார். ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு அவ்வாறு சொல்லுகின்றார் என்றார். உண்மையிலே இந்த நாளில் மனம் திருந்தி மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். உங்களுடைய மன்றாட்டை கேட்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். பாருங்கள், ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பிறகு அங்கு நடந்தது என்ன? ஆண்டவர் மாலை வேளையிலே அவர்களை தேடி வந்தார். அப்பொழுது நீங்கள் தொடக்க நூல் 3வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆபேல் நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவர் பேசிய குரலை அவர் கேட்டார். நீங்கள் வழித்தப்பி சென்ற ஆடுகளைப் போல் இருக்கலாம், ஆண்டவரை நோக்கி இல்லாமல் இருக்கலாம், ஆண்டவருடைய உறவை நாடாமல் இருக்கலாம், ஆண்டவருடைய கரங்களிலிருந்து அதிசயங்களை பெற்றுக்கொண்டு இந்த நாளிலே விசுவாசம் குன்றியவர்களாக இருக்கலாம், ஜெபித்து ஜெபித்து பயனில்லை என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஐயோ, என்னுடைய மகனுக்காக ஜெபித்தேனே, என்னுடைய மகளுக்காக ஜெபித்தேனே, ஏன் என்னுடைய ஜெபம் இன்னும் கேட்கப்படவில்லை என்கின்ற வருத்தத்தோடு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களை தயாரித்து கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரோடு ஒப்புரவாக கூடிய வேளையிலே நீங்கள் ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருக்க முடியும். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். பாவம் செய்கிறவன் ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருக்க முடியாது. தவறு செய்கிறவன் ஆண்டவரோடு இணைந்திருக்க முடியாது. குற்றம் புரிகிறவன் ஆண்டவரை தேடி செல்ல முடியாது. எனவேதான் உங்களுடைய மன்றாட்டு கேட்கப்பட ஒரு தடையாக இவ்வளவு நாட்களும் இருக்கின்றது. இந்த நாளிலே நீங்களும் தனிமையாக இருந்து ஜெபியுங்கள். ஒருவேளை உங்களுடைய கணவர் வேலைக்கு சென்றிருக்கலாம், அல்லது உங்கள் மனைவி வேலைக்கு சென்றிருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு சென்றிருக்கலாம். நீங்கள் வீட்டிலே தனிமையாக இருக்கும் பொழுது டிவி பார்ப்பதை நிப்பாட்டி விட்டு, மொபைலே நீங்கள் விளையாடி கொண்டு இருப்பதை நிப்பாட்டி விட்டு, மொபைலிலே கண்ட கண்ட புரோகிராமை பார்ப்பதை நிப்பாட்டி விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து முழங்கால் படியிட்டு தனிமையில் உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய மன்றாட்டை கேட்கக்கூடியவராய் இருக்கின்றார். யாருடைய மன்றாட்டையும் அவர் புறக்கணிப்பது இல்லை. நம்மளுடைய மன்றாட்டு கேட்கப்படவில்லை என்றால் நம்மிடம் ஏதோ தடை இருக்கின்றது. அந்த தடை முழுவதையும் என் ஆண்டவர் எடுத்து மாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு விசுவாசத்தோடு ஆண்டவரை நாடி தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், 1 பேதுரு 3:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரின் கண்கள் நேர்மையானவர்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்கிறவர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நீங்கள் நேர்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உத்தமன் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பாவத்தை விட்டு நீங்கள் வழி விலகி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி வர வேண்டும். பாவ சிந்தனைகள் வரும் பொழுது சோதிக்கக்கூடியவன் உங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடு எப்பொழுதும் அதை பாவத்தை விட்டு ஓடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பாவத்தில் நீங்கள் விழுந்து அதிலே உழண்டு கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களால் ஆண்டவரை காண முடியாது, ஆண்டவருடைய முகத்தை தரிசிக்க முடியாது, ஆண்டவருடைய கரத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள், ஒருவர் மற்றவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனிடம் வேண்டக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பார். என் மகன் மனம் திருந்திவிட்டான், என் மகள் மனம் திருந்திவிட்டார் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தேடி வந்து அவருடைய மார்போடு அணைத்து உங்களை தாளாட்டி சீராட்டி உங்களை தேற்றி உங்களுடைய ஜெபத்திற்கு உடனடியாக பதில் தருவார். எனவே ஆண்டவரோடு தனித்திருங்கள். நீங்கள் இதுவரை கூட்டத்தோடு இருந்தது போதும், கூட்டத்தோடு சேர்ந்து கும்மாளம் அடித்தது போதும், கூட்டத்தோடு சேர்ந்து ஜெபிப்பதை போல் நடித்தது போதும். உண்மையிலே ஆண்டவரை நோக்கி இருங்கள். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பார். இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து பரிசுத்த தெய்வத்தை நோக்கி நீங்கள் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலே உயிருள்ள உயிரோட்டம் உள்ள உமது வார்த்தைகளை கொடுத்து நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீரே.
எங்களுடைய மன்றாட்டை கேட்கக்கூடிய உன்னத நேசரே, இதோ பாவம் நிறைந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்போம் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களை விட்டு வழி விலகி சென்று விடாத தெய்வமாய் இருக்கின்றீர். ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கையிட்டு நாங்கள் எங்களுடைய பாவங்களில் இருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவரை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். பாவத்தில் விழுந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களுடைய கூக்குரலை கேட்பவரே, அவர்களுடைய பாவங்கள் குற்றங்களை மன்னித்து இளமை பருவத்திலே என் ஆண்டவரை தேடி நாடக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே தூயவர், உன்னத நேசரே, எங்களை பலப்படுத்தும். எங்களுடைய ஜெபங்களும் விண்ணப்பங்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை நோக்கி வருவனவாக. எங்களுடைய மன்றாட்டை கேட்கிறவரே, பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய மன்றாட்டை கேட்கக்கூடியவராய் இருக்கின்றார். இந்த நேரத்திலே இப்பொழுதே அவரிடம் நாம் நம்மை அர்ப்பணிப்போம். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.